தமிழ் தேசியம் பேசியவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறது இல்லை. இல்லை நாம் தமிழர்கள் கட்சியில் இருக்க முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம் சீமானுக்கு இல்லை. தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா தமிழ் தேசிய கட்சியெல்லாம் கூட்டு சேர்ந்தவர் நிற்கலாமே. பெரியாரிய திராவிடம் எதிரு, இந்திய தேசியம் எதிர்னா தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கிறவரை நீங்க மற்ற கட்சியில் இணைச்சி நிற்கலாம். உங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு உங்கள் சின்னத்திலேயே நிற்கலாம் என்ற அந்த தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் நீங்கள் அப்புறப்படுத்தீர்களே, ஏன் தான் முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவு விஜயினுடைய வரவால் தகர்ந்து விட்டது. அதனால விஜய் அவர்கள் வந்து அண்ணன் சீமானை ஏற்றுக்கிறான், தலைமையை ஏற்றுக்கணும்னு சொன்னார்னு வச்சுங்க, விஜய் இந்திய தேசியம் தான் என்னுடைய கொள்கைனா கூட சூப்பர் தம்பிங்கிற ஆள் இவர்.
ஆனா விஜயை எதிர்க்க நாம் தமிழர் கட்சியிலுடைய இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் தொடர்ந்து விஜயை வந்து அதாவது விஜய் எது செஞ்சாலும் விமர்சனத்துல முதல் ஆளா விமர்சனம் கொடுத்துறாங்க. இப்ப ஜனநாயக ஆடியோ லஞ்ச் அதுக்கும் விமர்சனம், இப்ப எங்க அவர் எங்க போனாலும் விமர்சனம்.
இதெல்லாம் நீங்க பாருங்க. சீமான் அவர்கள் விஜய் எதிர்க்க முன்வது இல்லை, அது சொல்றதுங்க.
அப்ப சீமானுக்கு வந்து இந்த 8% வாக்குங்கிறது இந்த முறை கிடைக்காதுங்கிற ஒரு அச்சம் வந்துருச்சு.
விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் நீ இங்கிட்டு நில்லு இல்லைன்னா அங்கிட்டு நில்லுன்னு இல்லைன்னா லாரி அடிச்சு செத்து போன்னு சொல்லுவதற்கு முன் இவர்கள் பேசிய பேச்செல்லாம் பாருங்க.
ம்
சாட்டை துரைமுருகனோ இல்லை அந்த கார்த்திக்கோ சீமானே பேசிய பேச்சுக்கெல்லாம் நீங்கள் பாருங்க.
ம்
நம்ம எதுவுமே சொல்ல போகல.
ம்
அப்போ இது ஆதரிச்சிங்க,
ம்
கூட்டணிக்கு வெயிட்டிங், I am வெயிட்டிங், தம்பி தான் சொல்லணும் அப்படின்லாம் யார் சொன்னது?
ம் ம்
இன்னைக்கு உன் தலைமையை ஏற்க முடியாது, நீ என் தலைமையை ஏற்க வான்ன உடனே தான் இந்த பிரச்சனை.
ம் ம்
இன்னைக்கு அவர் 24 எங்கள் தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரும்போது மைக் சின்னம் எங்களுக்கு கொடுக்கப்படுகிற போது அந்த படத்துக்கு மைக் சின்னம் போட்டு அந்த பாடல் வெளியிட்டு போட்டோன்னு நீங்கள் என்ன சொன்னீங்க?
ம் ம் ஆமா ஆமா. ம் பாட்டு.
விஜய் அவர்கள் சொன்னாரா?
ம் ம்
தம்பி எங்களுக்கு ஆதரவாக போட்டார், இவரே இந்த துரைமுருகனே எத்தனை வீடியோ போட்டிருக்காரு, 10 லட்சம் பேர் மாநாட்டில் கூட்டாருன்னு இவரே போட்டிருக்காரு.
ம் ம்
3 லட்சம் பேர் 3.5 லட்சம் பேர் இருக்கும் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நம்மளுடைய அனுபவத்தில்.
ம் ம்
இதெல்லாம் யார் போட்டா?
ம்.
இவரா போட்டு.